ஹே நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான படைத்தலைவன் திரைப்படம் பன்னெண்டாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், பன்னெண்டு நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் படைத்தலைவன் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பன்னெண்டாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு கலெக்ஷனை படைத்தலைவன் திரைப்படம் பண்ணல அப்படின்றதான் உண்மை. இதற்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க்கிங் டேஸ் அப்படின்றதுனால தான் குறைவான வசூல் வந்து பண்ணியிருக்குது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நடிகர் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான திரைப்படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, பன்னெண்டாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி பதினோராவது நாளான நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. உலகம் முழுவதும் ஒன்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது பன்னெண்டாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வெறும் நான்கு லட்சம் வரையும் தான் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் பன்னெண்டு நாள் முடிவுல உலகம் முழுவதும் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தற்போது வரைக்கும் பன்னெண்டு நாள் முடிவில் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.